பாடல்.
வரம் நூறு வாங்கி வந்த அரும்பே, எங்கள் குலம் காக்க கையில் வந்த கரும்பே, உனக்காகத்தானே ஜென்மம் எடுத்தேன், உயிருக்குள் உயிராக உன்னை நினைத்தேன், இந்த உலகத்தில் உன்னை தானே கண்டு களித்தேன். வரம் நூறு வாங்கி வந்த அரும்பே, எங்கள் குலம் காக்க கையில் வந்த கரும்பே, குயிலோசை மிஞ்சுதம்மா உந்தன் அழைப்பு, நெஞ்சை கொள்ளை கொண்டு போகுதம்மா முத்து சிரிப்பு. நடமாடும் பூவே நல்லிசை நீயே, உன்னை கண்டு மயங்காதோர் யாரம்மா. விளையாட்டு போதும் விரைந்து வாராயோ, விழி மூடி நீயும் கண்கள் உறங்காயோ, விழி மூடி நீயும் கண்கள் உறங்காயோ. வரம் நூறு வாங்கி வந்த அரும்பே, எங்கள் குலம் காக்க கையில் வந்த கரும்பே. இந்த வீடியோ என்னுடைய பேரன் மங்கள சர்வேஸ் விருப்பத்திற்காக பாடப்பட்டது, எடுக்கப்பட்டது.